நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மீன ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் திடீர் திருப்பங்கள் இதெல்லாம் என்ன மாதிரியா இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம் இது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை பதினேழு நாட்களுக்கு மட்டும் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர்ல இருந்து ஒன்பதாம் தேதி அக்டோபர் வரைக்கும் தான் இந்த பதினேழு நாட்கள்ல இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை இதனால என்னென்ன மாதிரியான பலன்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மீனராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு அறிவுரை செய்வதையே ஒரு ஒரு குணமாக கொண்டவர்கள் மற்றவர்கள் நல்லா இருக்கணும் தன்னை சார்ந்து இருப்பவர்கள் நல்லாக இரு நன்றாக இருக்கணும் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு எண்ணத்திலேயே வாழ்பவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள் ஆனா இந்த மீனராசி வர்களால கெட்டவர்கள் யாராவது இருக்கிறாங்க இவங்களால கெட்டு போனவங்க இருக்கிறாங்க இவங்களால ஏமாற்றப்பட்டவங்க இருக்கிறாங்க யாருமே கிடையாது அந்த அளவிற்கு இந்த மீனராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதில் ஒரு ஒரு மிக பெரிய ஒரு தான் இருப்பாங்க அவர் நம்மளை சார்ந்த இருக்கிறவங்களை தான் நம்ம முதல்ல முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதே சமயத்துல குழந்தைகள் மீது மிக அதிகமான ஒரு கவனம் கொண்டவர்களாக இருப்பாங்க குழந்தையினுடைய படிப்போ சரி அவர்களுடைய வேலை சரி அவர்களுடைய திருமணம் சம்பந்தமாக சரி இந்த மாதிரி நிறைய குழந்தைகளினுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் அதிகமான அக்கறை கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் இந்த குழந்தைகளை விட்டு விட்டு ஒரு நாள் கூட இவர்கள் பிரிய மாட்டார்கள் அந்த அளவிற்கு பாசமும் நேசமும் மிக்கவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்துல தான் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் உங்களுடைய சுக சுகஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்துல அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினோடு சேரும் இந்த மாற்றங்கள் திடீர் திருப்பங்கள் சே அதாவது தேவையில்லாத மாற்றங்கள்ல இருந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு மீனராசி என்பர்களுக்கு புதன் பகவான் காதல்காரகன் நட்புக்காரகன் பாசக்காரகன் நேசக்காரகன் இப்படி நம்ம பல வழிகள்ல சொல்லலாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு தன் தாய் தான் ஒரு தெய்வமாக இருப்பா எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்களுக்கு தன் தாயை பெரிய ஒரு குலதெய்வமாக மதிப்பவர்கள் அதே சமயத்துல தாய் மீது மிகுந்த அன்பு காட்டுபவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் அதே எந்த அளவிற்கு தன் தாய் மீது பற்றுதலும் ஒரு நேசமும் வச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரிதான் தன்னுடைய மனைவி மீதும் அந்த அளவுக்கு மிகவும் பாசமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லோருமே இந்த மீன ராசி அன்பர்களை மற்ற ஒரு தன்னை சார்ந்து இருப்பவர்கள் நல்லா இருக்கணும் அவர்களை நல்லா வாழ வைக்கணும் அப்படி எண்ணி எண்ணி தன் இருந்த காசை எல்லாமே அப்படி விரையமாக செலவழித்தவர்கள் தான் இந்த ராசி அன்பர்கள் இப்போ ஒரு ஆறு மாத காலகட்டத்திற்கு உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வந்தாலும் முழுவதுமாக பிரச்சனைகள் முடிவுக்கு வந்ததா ஏன்னா உங்களுடைய ராசிலேயே அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றங்களே உங்களால அடைய முடியல நிறைய சொத்துக்களை நிறைய நிறைய பணத்தை நீங்க உங்களுடைய உறவுகளையும் நீங்க உங்களை சார்ந்தவர்கள் நீங்க யாருக்காக முன்னின்று வழி நடந்து நீங்க சென்றீங்களோ அவர்களுக்காக நீங்க யாருக்காக சென்றீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் மிக பெரிய ஒரு யோகமான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது நிறைய மீனராசி அன்பர்கள் தொழில ஒரு பக்கம் முதலீடு போட்டு அது ஆனாலும் அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல பங்கு சந்தையில நிறைய விரயமாகி வச்சிருக்கீங்க அதே மாதிரி ஆன்லைன் கேம்ஸ் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டுகள்லாம் நீங்க அதுல பணத்தை இழந்தவர்கள் மீனராசி என்பர்கள் நிறைய பேர் ஏன்னா அந்த ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம ஒரு குறுக்கு வழியிலையாவது சம்பாதிச்சு വന്നിരണം அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த மாதிரியான ஒரு அபரி விபரீதமான ஒரு முடிவுகள்லாம் எடுத்து தன் இருந்த காசையும் இழந்து மற்றவர்களிடம் கடன் வாங்கி அதனால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தன்னுடைய பெற்றோர்களிடமே அவமானப்பட்டு நிற்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் இவர்களுடைய நிலை இந்த பதினேழு நாட்கள்ல மிக பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம்ன்றது வரப்போகுது இதனால் வரைக்கும் ஒரு குழப்ப சூழ்நிலையிலேயே இருப்பீங்க நம்ம இத செய்யறதா இத பண்றதா இப்படி பண்றதா அப்படி பண்றதா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த குழப்பமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூல கடைசி ஸ்டேஜ் வரும்போது நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நீங்க இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டீங்க அந்த ரெண்டு பர்சன்டேஜ்ல உங்களுடைய வாய்ப்புகள் மற்றவர்கள் தட்டி எடுக்கும் அளவிற்கு அந்த உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாமே தட்டி பறிக்கப்படுது அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது நீங்க நினைத்த நினைத்த இடம் நீங்க நினைத்த வருமானம் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பதினேழு நாட்களுக்கு முன்னதாகவே இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க அதுல இருந்தே உங்களுக்கு தெரிய போது நம்ம ஒரு நிலையான ஒரு பாதையை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது இந்த மீனராசி முழுவதுமாக தெரிய வர போது குடும்ப பிரச்சனையில இருக்கிறவங்க குடும்பத்தினால நிறைய பிரிந்து வாடி அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப குழந்தைகளை இழந்து அந்த குடும்ப யாருக்காக நீங்க எத்தனை கஷ்டப்பட்டீங்களோ அவர்களையே பிரிந்து இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி என்பர்கள் நிறைய பேர் அந்த குடும்ப உறவுகளை பிரிந்து இருக்கிறீங்க அதன் மூலமாக சில சாதகமான செய்திகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சில மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் மாற்றங்கள் மூலமாக அந்த குடும்பத்தை நிரந்தரமாக பிரிவதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கேது பகவான் ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்க போறார் அந்த ஏழாம் இடத்துல அதனால முழு மனதோடு பிரியணும்னு நினைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா பிரியக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இல்லை ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா மீண்டும் சேர்வதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க அந்த முயற்சிகள் உங்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போது நிறைய மீனராசி என்பர்களுக்கு திருமண தடைகள் கடந்த ஒன்றரை வருடமாக இருந்துட்டு இருக்குது இவ்வளவோ நாங்க தேடிக்கிட்டே இருக்கிறோம் ஆனாலும் எங்களுக்கு அதுலயும் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த திருமண தடைகள்ன்றது இருந்துகிட்டே இருக்கு ஏன்னா மற்றவர்கள் மீது அதிகமான ஒரு நம்பிக்கை இல்லாம யார் நம்மள ஏமாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாம அந்த திருமண உறவுல ஈடுபடுறது இவர்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கு இது எல்லாமே இந்த பதினேழு நாட்கள்ல மாறக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்குன்னு ஒரு வரன் அமைவதற்கும் ஒரு சீக்கிரமா ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அதனுடைய பேச்சுவார்த்தை உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த பதினேழு நாட்கள் பலன்கள் சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களையும் இந்த பதினேழு நாட்களோட சேர்ந்து ஒப்பிடும் போது உங்களுக்கு ஒரு மிக தெளிவான ஒரு எண்ணங்கள் கிடைக்க வரும் அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் Come